நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MRMK brothers farm YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எப் கிடாரி, ஜெர்சி கிடாரி, கைக்கறவை மாடு, சினை மாடு, கன்று மாடுன்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். நண்பர்களே, இந்த கிடாரி பார்த்தீங்கன்னா 37,000 ரூபா சொன்னாங்க. விலை வந்து அப்படி இப்படி நான் அனுசரித்து தரேன்னு சொன்னாங்க. நண்பர்களே, இந்த கிடாரி பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு போடலைங்க. 35,000 ரூபா சொன்னாங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து தந்துடலாங்கண்ணா அப்படின்னு சொன்னாங்க. கிடாரி பாருங்கள், நல்ல பெருங்கூட்டான கிடாரியாக இருக்குது. நண்பர்களுக்கு எதுக்காக காமிக்கிறேன்னா இந்த மாதிரிலாம் எடுத்தால் கொஞ்சம் தரமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் காமிக்கிறோம், இந்தந்த விலையில் இருக்குன்ட்டு. நண்பர்களே, இந்த கிடாரி பார்த்தீங்கன்னா 32 ரூபா சொன்னாங்க ஃபைனலாக. இது பார்த்தீங்கன்னா 32 ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபைனலாக வந்து 25,000 ரூபாய்க்கு விலை முடிஞ்சுங்க. இது நல்ல தரமான கிடாரி. இங்கே பாருங்கள், மொட்டை தான், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குது. இந்த கிடாரி வந்து நம்ம எடுத்துருக்குறோம். 25,000 ரூபாய்க்கு விலை முடிஞ்சுங்க. இந்த சிவாஜி ஹெச்எப் பார்த்திங்கன்னா 38 ரூபா விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படி இப்படி பார்த்திங்கன்னா கடைசியில் விற்பனை ஆயிடுச்சு. அது என்ன விலைக்கு விற்பனை ஆயிடுச்சுன்னு தெரியல. ஆனால் விலை வந்து 38,000 ரூபா சொன்னாங்க. 28 ரூபா வரைக்கும் விலை கேட்டுட்டு இருந்தாங்க.
முகத்தை காமிங்கண்ணா.
இந்த கிடாரி பார்த்திங்கன்னா 38,000 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படி இப்படின்னு பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்க்கு விலை முடிஞ்சுச்சு. நண்பர்கள், இந்த கிடாரி பார்த்திங்கன்னா ஜோடி கிடாரி, ரெண்டுமே மொட்டை தான். 1,15,000 ரூபா சொன்னாங்க. அப்படி இப்படி நான் வந்து அனுசரித்து ஒரு 1,00,000 ரூபா வரைக்கும் நான் கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ரெண்டும் நல்லா ஜோடிங்க, ஒரே மாதிரி இருக்குது. நண்பர்களே, இன்றைக்கி காரிமங்கலம் மாட்டுச் சந்தையில் கிடாரிகள் வந்து அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க. கிடாரிகள், வளர்ப்பு கன்றுக்குட்டிகள் அதிக அளவில் வந்துருந்துச்சு. அதே மாதிரி வாங்குறவங்களும் நல்ல ஆர்வத்தோடு அவ்வளோ அதிகமாக வாங்கிட்டு போயிருந்தாங்க. நான் வாங்கிட்டு போன வீடியோஸ்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், கிடாரிகள்லாம் நல்ல தரமான கிடாரிகள், நல்ல பெரும் பெரும் கிடாரிகள். அதாவது பெருங்கிடாரிகள்ங்கிறத விட மீடியம் சைஸில் இருக்கிற கிடாரிகள்லாம் அதிக அளவில் விற்பனைக்கு வந்துருந்துச்சுங்க இன்றைக்கி. இது பாருங்கள், இந்த கிடாரி வந்துட்டு 58,000 ரூபா விலை சொல்லிட்டு இருந்தாங்க.
நல்ல தரமான கிடாரி தாங்க. ஃபைனலாக வந்துட்டு 55 கொடுக்கலான்னு சொன்னாங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா ஜோடி கிடையாதுங்க. ஒன்று வந்து பெருசு, ஒன்று வந்து சின்னது. கிடேரி வந்து நல்ல தரமான கிடேரிங்க ரெண்டுமே. இது வந்து விலை ரெண்டுமே பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா சொன்னாங்க. விலை வந்து அப்படி இப்படி அனுசரித்து நான் கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 5000 ரூபா அந்த மாதிரி அனுசரித்து கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கிடேரி பார்த்திங்கன்னா 45,000 ரூபா விலை சொன்னாங்க. விலை வந்து நான் முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருவேண்ணா, ஒரு 40 ரூபாய்க்குள்ளே நான் கொடுத்துருவேண்ணா அப்படின்னு சொன்னாங்க. இந்த கிடேரி பார்த்திங்கன்னா நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. முகம் வந்து நல்ல தெளிவான முக அமைப்பில் இருக்குது. இந்த கிடேரி வந்துட்டு 50,000 ரூபா சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் அப்படி இப்படி நான் கொடுத்துருவேண்ணா, ஒரு 40 ரூபாயில கொடுத்துருவேன், நீங்கள் அனுசரித்து கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் கேட்டுட்டு இருந்தாங்க விலை. அதே மாதிரி பாருங்கள், கிராஸ் ப்ரீடுமே அதிக அளவில் வந்திருக்குங்க. கிராஸ் ப்ரீடு அதிகமாக வந்திருக்கு. ஜெர்சி கிராஸு, ஹெச்எஃப் கிராஸுன்னு அதிக அளவில் வந்திருக்குங்க. பாருங்கள், நிறைய கிடாரிகள் இன்றைக்கி கிராஸ் ப்ரீடும் அதிகமாக வந்துருச்சு. அதே மாதிரி ப்ரீடு குவாலிட்டியும் அதிக அளவில் வந்துருந்துச்சுங்க இன்றைக்கி. இன்றைக்கி வந்து காரியமங்கலத்தில் விற்பனை எப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக தாங்க இருந்துச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி மழை இல்லை. ஏற்கனவே மழை பேஞ்சிருக்கிறதுனால புல் அதிகமாக வந்திருக்கனால கிடாரிகள் அதிக அளவில் வாங்கினாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாமே வாங்கி கட்டியிருக்கிறது தான். இதெல்லாம் நீங்கள் எங்கே போகுதுன்னு கேட்டிங்கன்னா கர்நாடக மாநிலம் சிந்தாமணிக்கு தான் போகுது. இங்கேருந்து இவ்வளோ கிடாரிகள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சிந்தாமணிக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க. சிந்தாமணி நண்பர்கள் வந்து இங்கேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் போகிறாங்க. இங்கே பாருங்கள், இது பூராவுமே அவங்க தான் வாங்கி கட்டியிருக்காங்க. அதாவது ஒரு மீடியம் சைஸில் இருக்க கிடாரிகள், கன்றுக்குட்டிகள் எல்லாமே அவங்க தான் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு வந்து சுழி தேவையே இல்லைங்க. டபுள் சுழிங்கிறது அவங்களுக்கு தேவையே இல்லை. ஏன்னா டபுள் சுழி நம்ம கழிக்கிறதுனால அவங்க வந்து டபுள் சுழி அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக போயிடுது, விலையும் அவங்களுக்கு கம்மியாக கிடச்சிருது. அதனால் நிறைய கிடாரிகள் இங்கேருந்து தாங்க போகுது. காரியமங்கலத்துலேருந்து தான் சிந்தாமணிக்கு நிறைய கிடாரிகள் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ப்ரைஸும் பார்த்திங்கன்னா ரீசனபிளாக கிடச்சிருதுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா சிந்தாமணிக்கு போகலாம், சிந்தாமணிக்கு போகலாம், அங்கே கிடாரி வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் நம்ம அதை சொல்கிறோம். பாருங்கள், இவ்வளோ கிடாரிகள் வந்து கிடாரிகள் கன்றுக்குட்டிகள் இங்கேருந்து தான் அங்கே போகுது. அதனால் நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். இன்றைக்கி விற்பனை பார்த்திங்கன்னா நல்லா அமோகமாக விற்பனை ஆனிச்சுங்க. கிடாரிகள் வந்து நமக்கே ஆச்சரியமாகி போச்சு. இவ்வளோ கிடாரிகள் வருமா, இவ்வளோ கன்றுக்குட்டிகள் வருமா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 20, 25, 30 அந்த மாதிரி கிடாரிகள் தான் கொண்டாந்துருந்தாங்க. கிடாரிகள்லாம் பட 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 படன்னு விற்பனை ஆயிடுச்சு. அதே மாதிரி வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்த வியாபாரிகளும் நிறைய வாங்கினாங்க. அதாவது சேலம் மாவட்டம், ஓமலூர், நாமக்கல் மாவட்டம், அங்கேருந்துலாம் நிறைய வந்து வாங்கிட்டு போனாங்க கிடாரிகள்.
நிறைய நண்பர்கள் பார்த்திங்கன்னா வெளி மாவட்டங்கள்லேருந்து கிடாரிகள் வேணும்னு வாங்க வராங்க. நேற்று பார்த்திங்கன்னா ஒருத்தர் பாபநாசத்துலேருந்து வந்துட்டு அந்த அண்ணா நம்ம சப்ஸ்கிரைபர் தான், கொஞ்சம் லேட்டாக ஒரு 10 மணிக்கு வந்துட்டாருங்க. அதனால் அவருக்கு வாங்கவே முடியல, அப்படியே நம்ம ரிட்டர்ன் அனுப்பி விட்டோம். அதனால் வரவங்க வந்து கொஞ்சம் நேரமாக கவனமாக சீக்கிரமாக வரணுங்க. ஏன்னா இந்த சந்தை பார்த்திங்கன்னா ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 9 மணிக்கெலாம் நிறைவடைஞ்சிரும். நிறைவடைஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல சந்தை நடந்துச்சாங்கிற ஒரு தடயமே இருக்காது. நண்பர்களே, இந்த 2 கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா வெள்ளை கோயிலுக்கு நம்ம வாங்கி கொடுத்தோங்க. வெள்ளை கோயிலுக்கு நண்பர் வந்து வர முடியல அப்படின்னு நமக்கு பணம் போட்டு விட்டார். அதனால் 2 கன்றுக்குட்டியும் பார்த்திங்கன்னா 25,000 25,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்குங்க. நல்ல தரமான ப்ரீடு ஜெர்சியில். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 18